வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
ஆசிரியர் தலையங்கம் வலம்புரியின் அறிஞர் கருத்து.
ம்.
இன்றைக்கு ஒற்றியொப்பு அறிஞர் தான், யாரோ இல்லை. உறுதியான எண்ணங்களால் உங்களை சுற்றி அரண் அமைத்துக் கொள்ளுங்கள். எண்ணங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். உறுதியான எண்ணங்களால் சுற்றி உங்கள் உங்களை சுற்றி அரண் அமைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
போய்கொண்டே இருப்பீர்கள், வெற்றி அடைவீர்கள். சித்தி அடைய தவறிய மாணவர்களை கவனியுங்கள்.
ம்.
என்ன சித்தி அடைந்த பரீட்சைகளில் சித்தி அடைந்த பாரத தேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆகஸ்டா ஆகஸ்ட் மாதம் பதினைஞ்சாம் தேதி சுதந்திரம் அடைந்தது.
ம்.
இந்திய எங்கண்ட நாடு நாற்பத்தி எட்டாம் ஆண்டு.
ம்.
தேசத்தின் முதலாவது பிரதமராக ஜவஹர்லால் நேரு அன்றை சொன்னேன்.
ம்.
அது நீ போட அந்த வீடியோ அந்த அரசியலை பற்றி இல்லை.
நேரு அது போட்டாச்சு. ம், போட்டாச்சு.
அப்போ இந்தியில வார இல்லையோ.
<laughs> பார்க்கல போல பாப்போம்.
நேரு தெரிவு செய்யப்படுகிறார்.
ம்.
சுதந்திர பாரதத்தின் தேசிய கொடி ஏற்றும் நிகழ்வு தடல் புடலாக நடைபெறுகிறது. பிரதமர் நேரு தேசிய கொடியை ஏற்றி வைக்கிறார். எனினும் அங்கு தேசபிதா காந்தியடிகளை காணவில்லை.
ம்.
அங்கு இருக்கக்கூடிய அனைவரும் காந்தியடிகள் எங்கே என்ற கேள்வியை தமக்குள் எழுப்பிக் கொண்டிருந்தனர். இது எங்கடா அந்த பெருமையில் மனுஷனை காண இல்லை, அந்த கதர்வெட்டிக்காரனை காண இல்லை, எங்கடா அந்த கண்ணாடிக்காரனை காண இல்லை.
ம். காந்தியை தெரியுமா? காந்திக்கு ரெண்டு பக்கம் பாதுகாப்புக்காரு தெரியுமா?
ம் அவர்கள் யார்?
ஐயோ! ம். மங்கையர் கூட்டம். ஐயா.
அப்போ உன்ன மாதிரி நீ உன்னை காந்தி ஆக்கி விட்டுறாத நீ.
<laughs> ஐயோ!
பின்னர் அது பற்றி காந்தியடிகளிடம் பத்திரிகையாளர்கள் வினவிய போது, ஓரிடத்தில் இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் கலவரம் மூண்டு விட்டது. அந்த இடத்துக்கு செல்லாமல் தேசிய கொடி ஏற்றுகின்ற விழாவில் பங்கேற்றிருந்தால் அந்த கலவரம் பூதாகரமாகி இருக்கும். ஆக தேசிய கொடியை ஏற்றுவதில் கலந்து கொள்வதை விட கலவரம் நடத்துகின்ற இடத்துக்கு சென்று அந்த கலவரத்தை தடுப்பதுதான் முதன்மையான விடயம்.
ம்.
ஆகையினால் தேசிய கொடி ஏற்றுகின்ற நிகழ்வில் என்னால் பங்கு பெற்ற முடியவில்லை என்றார் காந்தி.
ஐயா, இந்த விளையாட பார்த்தீங்களா?
உது உது உதங்கு ஏற்றி ஒன்று சரி வர அங்கே கலவரம் தேசிய கொடியை விழுத்து எரிச்சு விட்டுருவாங்களா அங்கே விட்டார்.
காந்தி இதுகள் கரெக்டாக செய்வார்.
நீங்கள் உங்கள் ஏற்றுங்க, நான் இங்கே பார்க்குறேன்னு நின்றுட்டேன்னு சொன்னேன்.
ம்.
இங்குதான் ஒரு விடயத்தை நாம் கவனித்தாக வேண்டும்.
ம்.
அதாவது வெற்றி பெற்றவர்களை பாராட்டுவதை விட தோற்றவர்களை உற்சாகப்படுத்துவதில் தான் ஒட்டுமொத்த வெற்றியும் தங்கியுள்ளது. அது உண்மை.
விளங்குது.
இது வெற்றி பெற்றவர்களை தான் வாழ்த்தி கொண்டிருக்கிறோம்.
விளக்கம்.
பேப்பரில் போட்டு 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 ஏன் வாழ்த்துவான் அவங்களை?
அவங்கள வாழ்த்த வேண்டிய அவசியமும் இல்லையே. ம்.
அவங்க இந்த உங்க எல்லாற்றையும் வாழ்த்து தான் அவன் பாய் பண்ணிட்டான்.
அது பண்ணிட்டேன். மற்ற பிள்ளைகளை பார்க்கணும்.
இங்குதான் நாம் மிகவும் நிதானமாக சிந்திக்க வேண்டியவர்களாக உள்ளோம்.
ம்.
ஆம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் காப்போத்தா உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகியுள்ளன. பல்கலைக்கழக அனுமதிகள் கிடைக்கின்ற அளவில் பரீட்சை பெறுபவற்றை பெற்ற மாணவர்கள் ஏதோ ஒரு வகையில் தங்களுக்கான பாதையை வகுத்துக் கொள்வர். அவை ஏதோ ஒன்று போகணும், அவை போகணும், அவைக்கு பிரச்சனை, அவை போமன் நிரப்பிவிட்டால் ஏதோ ஒரு துறைக்கு உள்ளடுவினும்.
ம். போயிடுவாங்க.
ஆனால் முழுமை பெறாத அல்லது பல்கலைக்கழக அனுமதிக்கு போதுமான பெறுபவற்றை பெற்றுக்கொள்ளாத மாணவர்கள் பற்றியே நாம் அதிகம் சிந்திக்க வேண்டும், கவனிக்க வேண்டும்.
அவர்கள் தங்களின் எதிர்காலத்தை எங்கனம் வகுக்கப் போகிறார்கள், அதற்கு தேவையான ஆலோசனைகள், வழிகாட்டல்கள், உயர் படிப்புக்கான வாய்ப்புகள் தொடர்பில் அவர்களை நாம் சரியாக வ- வழிப்படுத்துவோமாக இருந்தால் அந்த மாணவர்களும் நிச்சயம் சாதனை படைப்பர்.
ம்.
அவர்கள் அவர்களை விட்டுடுற, கையை விட்டுடுற.
கண்டிப்பா.
நாங்கள் நீ வே, நீயும் இந்த படிப்பு அங்கே வேறு அவன் படிச்சு கம்பெனி போட்டா நீ நீ திரி உனக்கு நாலு மாடு வாங்கி தருமே ஆ என்று சொல்லிவிட்டு அவன் நிந்தி என்ன.
ம். படி.
ஆக உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் ஒவ்வொருவரும் மீதும் சம்பந்தப்பட்ட பாடசாலைகளும் மக்கள் சமூகமும் கரிசனை கொண்டு அவர்களை வழிப்படுத்தி ஊக்குவிக்க வேண்டும். இந்த செய் இப்படி இதை செய்வதுதான் அஹ், காலத்தின் தேவை என்பதை உணர்வது அவசியம். நாங்கள் அன்றைக்கும் அஹ், அந்த பிள்ளைகளுக்கு சொன்னாங்களே என்ன, சும்மா சிந்திச்சோண்டு மூளைக்க முடங்காதே
ம். பாஸ் பண்ணிட்டு போன பிள்ளைகள் அதுல தங்க பாட்டுல வேலைய பார்த்துட்டு போயிடும். மற்ற பிள்ளைகள தான் நாங்கள் வழிப்படுத்தணும்.
போயிடும். மற்ற பிள்ளைகள்லாம் சிந்தனைகள் மாறும்.
அவைகள விடல தானே.
அவர்கள்லாம் சிந்தி அவர்களுடைய சிந்தனையை நேராக்கணும். அவர்கள் இதில் தோல்வி அடைஞ்ச எண்ணி எண்ணி அவர்கள் வாழ்க்கைகள் பிரச்சனையாக போடும். ஆகையினால அவர்களை வழிபடுத்த தான் பார்க்கணும். போராட்ட காலத்தில் சொல்வார்கள், போராட்டத்தில் ஆக்களை இணைப்பதை விட போராட்டத்தில் இருப்பவர்களை காப்பாற்றுறது தான் பெரிய பாடுண்டு.
காப்பாத்தணும். ம்.
அதுதான் உண்மை. அப்படித்தான். அப்போ நாங்கள் போராட்டத்தை போராடி அவர்கள் அடுத்த கட்டம் போன மாணவர்களை நாங்கள் விட்டுவிட முடியாது. அவர்கள் தாங்களுக்கு செயற்படுத்தி தாங்களே தெரிவு செய்து தாங்களே தங்கள வகை வலையை தேடிக்கொள்வார்கள். என்று அவர்களுடைய அந்த பக்குவ நிலை அங்கே கடந்துட்டார்கள்.
ம்.
அப்போ அவர்கள் தாங்களே தெரிவு செய்வார். இது இப்போ பாஸ் பண்ணாமல் இருந்து திக்கு திசை மாறி எங்கே போகிறது என்ன செய்கிறேன்னு சிந்திச்சு கொண்டு இருக்கிறவர்களுக்கு போய் தட்டி ரெண்டாயிரம் செய்யும். அது அது விபரீதமான வில்லங்கத்துக்கு போகும்.
ம். அப்படின்னா நீங்க அந்த பிள்ளைகள் முருகன் சின்னா தொடர்பு கொள்ளுங்க.
ஆகையினாலே ம் அப்படி தட்டி விட்டே விசக்கதைக்கிறேன் என்ன என்ன தோத்து என்ன ஆ ம் அன்றைக்கு ஒரு ஒரு புள்ளி எனக்கு எடுத்து பி பி டூ சி என்று.
நாங்க ம். என்ன விள விளையாட்டு இது? இது என்ன விளையாட்டு இது? ம்.
நானும் குட், வாழ்த்துக்கள், சூப்பர் பேருந்து என்ன எடுத்திருக்கிறீர்கள், நான் இப்படி எதிர்பார்க்க இல்லை உங்களை என்ன.
ஆ. ம், ம்.
ஐயோ என்ன இப்படி சொல்கிறீங்க?
<chuckles>
பின்ன என்னம்மா நல்ல ரிசல்ட் தானே. நீங்கள் அது கொஞ்சம் கவலைப்பட்டு அக்கா எல்லாம் வெளிநாடு போகிற டைம் அது அழுது துவஞ்சி வெளிநாட்டுக்கு கொண்டு கொழும்பு அனுப்பி போட்டு அடுத்த நாள் வந்து சோதனை எழுத என்ன பண்ணுறது?
ம். ஆ.
நான் நினைச்சேன் இந்த முறை பயிர் அடுத்த முறை வடிவா படிச்சுட்டுன்னு தான் அப்பவே சொன்னேன். அப்போ சொல்லி என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்க சார், அம்மா பேசுகிறா அப்பா அடிக்க வந்துட்டேன். நான் அப்பா அடிக்க அப்பா அடிக்கட்ட விட்டு விட்டுட்டு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் அது உங்கள்கிட்ட இதுக்கு உங்கள்கிட்ட நிலைக்கு அது நல்ல ரிசல்ட்.
<chuckles>
அது பெரிய பி டூ சி நல்ல நாடாப்பா அது.
ம்.
கொமர்சியல் எடுத்து அடிச்சு ஏதோ எடுத்து போட்டு ஆனால் அடுத்த துறைக்கு போகிறவங்க அது காணும்.
காணும்.
ஏதாவது ஒரு துறைக்கு நீங்கள் உள்ளிடலாம், பயப்படாதீங்க. அல்லது பல்கலைக்கழகம் போகணும்னா முயற்சி செய்யுங்க, அடுத்த முறை பாஸ் பண்ணலாம். தளரக்கூடாது, முதல் தரத்தோட தளரக்கூடாதுன்னு நான் சொன்னேன். டாக்டர் அர்ஜுனா சொன்ன மாதிரி தளர்ந்தால் இன்றைக்கு அவர் அந்த நிலையில் நிற்கல இருக்கல.
ம்.
அது ரெண்டாம் தரம் பாஸ் பண்ணி தான் அந்த நிலைக்கு வந்தார்.
ம், ம், ம்.
அப்படி ஒவ்வொரு நான் அவரை மட்டும் எல்லாரும் இருக்கிறார்கள். அவர் அவர் சொன்னாடி சொல்கிறேன், அவர்கிட்ட வீடியோவில் சொன்னார்.
ம்.
ஆகையினால இதெல்லாம் தளரப்படாது, முன்னேறணும்.
பேசக்கூடாது. பெற்றோர்கள் பேசுகிற உடனே எடுத்த உடனே பேசுகிற அங்கே பக்கத்து வீட்டு பிள்ளை எடுத்துருக்கு நீ என்ன அடி வார்த்தை நீ ரெண்டா அப்படி பேசக்கூடாது. மற்ற ஒப்பிட்டு பேசக்கூடாது. ஆகையினாலே அடுத்தவர்களை ஃபெயில் விட்டவர்களைத்தான் நாங்கள் காப்பாற்ற வேண்டும்.
ம்.
ஆசிரியரின் கருத்தின்படி நல்லொரு விடயம் என்ன, தோற்றவர்களை நாங்கள் துவண்டு விடாமல் அவர்களை தேற்ற வேண்டும்.
காப்பாற்றணும்.
தேற்றுவதுதான் நாங்கள் மாணவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு நல்ல காரியமாக இருக்கும்.
நிறைய துறைகள் இருக்குது இப்பொழுது. நிறைய நிறைய படிக்கிறதுக்கு இல்லாட்டில் வேறு வேறு கன விளையாட்டுகள் எல்லாம் இருக்குது என்ன?
ம்
வாழ்க்கை அநியாயமாக்காமல்.
சரி, நாங்கள்
உங்கள் ம். போயிட்டு வருவோம் என்ன?
அநியாயமாக்காமல் நியாயமாக்குவோம் வாழ்க்கை.
ம். <laughs>
வாழ்க்கையை அநியாயமாக்காதீர்கள், நியாயமாக்குங்கள்.
ம்.
கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்வோம். என்ன,
ம். போயிட்டு வரோம் என்ன?
நன்றி.
வணக்கங்கள்.